திருக்குறளை பொருளோடு அறிய வந்த அன்பு நெஞ்சங்களுக்கு வாழ்த்துக்கள். இன்னைக்கு 34வது அதிகாரம் நிலையாமை. நிலையாமைன்னா என்ன அர்த்தம்? எதுவும் நிலைச்சு இருக்க போகிறதில்ல, மாற்றங்கள் ஒன்றுதான் மாறாதது அப்படிங்கிறத இங்கே வலியுறுத்த போகிறார். குறள் எண் 331. நில்லாதவற்றை நிலையின் என்று உணரும் புல்லறிவாண்மை கடை அப்படிங்கிறார். நில்லாதவற்றை, இது நிலைச்சு நிற்கும் அப்படின்னு நினச்சிட்டு நிலையில்லாத போய் நிலைச்சு நிற்கும் அப்படின்னு யார் நினைக்கிறாங்க? அவங்கெல்லாம் கொஞ்சம் அறிவு இல்லாதவங்க. அப்படின்ற நினப்புமே அது ஒரு கடை நிலை, கீழாக இருக்கிற நிலை அப்படின்னு சொல்கிறார். உதாரணத்துக்கு ஒரு கம்பெனி பாஸ் என்ன நினச்சிக்கிறாரு, தான் தான் எல்லாம் அப்படின்னு நினச்சிட்டு சேர்மன் MD CEO நம்ம தான் அப்படின்னு கடை ஊழியர்களெல்லாம் நல்லா திட்டுறாங்க, ஒரு மரியாதையாக நடத்துறதில்ல. அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, நமக்கு எப்போதுமே அந்த போஸ்ட் இருக்குன்னு. ரிட்டையர் ஆனால் அந்த போஸ்ட்டும் இல்லை, அவங்க செஞ்ச பாவம் தான் கையில் நிற்கும். அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு பேரரசராக இருக்காங்க, அவங்க பயங்கர பணக்காரங்களா, ஒரு ராஜான்னு எடுத்துக்கோங்களேன், ஒரு சக்கரவர்த்தியாக இருக்கார். அவர் நான் தான் எப்போதுமே சக்கரவர்த்தின்னு நினச்சிக்க முடியுமா? அவங்க என்ன ஆகும், ஒன்று அவருக்கும் மேலே உள்ள நல்லவங்க புண்ணிய பேலன்ஸ் உள்ளவங்க இவரோட சண்டை போட்டு அவங்க சக்கரவர்த்தி பதவியை எடுத்துக்கலாம். இல்லை இவரே நல்லா இருந்துகிட்டே இருக்காருன்னா நம்ம தசரத சக்கரவர்த்தி மாதிரி அடுத்து என்னாகும், தன்னோட பையனுக்கு கொடுத்துட்டு போகிற நிலை வந்துடும். அதுதானே இயல்பு. அப்போ எதுவுமே இங்கே நிலை இல்லை அப்படின்னு சொல்கிறார். அதை புரிஞ்சுக்கிறது தான் புத்திசாலித்தனம். குறள் எண் 332. கூத்தாட்டு அவை குழா தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அது விழுந்தற்று அப்படிங்கிறார். கூத்தாட்டு இங்கே நம்ம அந்த காலத்துலலாம் கூத்துன்னு சொல்கிறது என்னென்னா, நாடகத்தில் நடிக்க, நாடகம் மேடை போட்டிருக்கிறது, சினிமா திரையரங்கத்தில் போகிறது, அதெல்லாம் போய் பார்ப்பாங்க இல்லையா மக்கள். அவங்க எப்படி வராங்க, அவ்வளோ பேர் நிறைய அப்படியே ஒரே லாட்டில் கும்பலாக அதை பார்க்கணுன்னு ஆவலாக வராங்க. அது மாதிரி தான் பெரும் செல்வம் அவ்வளோ வேகமாக வரும். ஆனால் எப்படி அந்த கூத்து முடிஞ்சோடனே, அந்த நாடகமோ அந்த திரையோ முடிஞ்சதும் அந்த இடத்துலேருந்து யாராவது நிற்காங்களா? ஒரு நிமிஷம் கூட அந்த அரங்கத்தில் இருக்க மாட்டாங்க. எப்படி குவியலாக வந்தாங்களோ அதே மாதிரி வேகமாக போகவும் செஞ்சிருவாங்க. அது மாதிரி அந்த செல்வமும் போகும் அப்படிங்கிறார். இந்த செல்வம் போகிறத நம்ம இருந்து பார்க்குறோமோ இல்லையோ, நாம் கண்டிப்பாக போயிடுவோம். என்றைக்குமே அந்த செல்வத்தை நம்மளால் அனுபவிச்சுட்டே இருக்க முடியாது இல்லையா? ஒரு காலகட்டங்கிறது நமக்கு யமன் நம்மளை கூப்பிடும்போது டாட்டா பை பை சியோன்னு எல்லாத்தையும் விட்டுட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். குறள் எண் 333. அற்கா இயல்பிற்று செல்வம் அது பெற்றால் அற்குப அங்கே செயல் அப்படிங்கிறார். அதாவது இந்த நிலையில்லாமல் இருக்கக்கூடிய செல்வம் ஒரு இடத்துல இருக்காமல் மாறிட்டே இருக்கிறது தான் அதோட இயல்பு. அந்த செல்வத்தை நீ பெற்றால் அப்போவே என்ன செய்யணும்னா அங்கேயே நல்ல நல்ல செயல்களை செய்யணும். அற செயல்களை செஞ்சு அந்த செல்வத்தோடைய புண்ணிய பேலன்ஸை நீடிச்சு வச்சுக்கணும்னு சொல்கிறார். ஈகையில் பார்த்தோம் இல்லையா, நம்ம என்னெல்லாம் தானங்கள் செய்கிறோமோ அதை நமக்கு புண்ணிய பேலன்ஸ் டெபாசிட்டாக நமக்கு போய் சேருதுன்னு. இப்படி இந்த நிலையில்லாத செல்வத்தை நிலையான புண்ணிய பேலன்ஸை மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். குறள் எண் 334.
நாளென ஒன்று போர் காட்டி உயிர் ஈரும் வாளது உணர்வார் பெறின் அப்படிங்கிறார். ஒரு நாள் இன்னைக்கு போகுது அப்படின்னு நினைக்கிறத காட்டிலும் உயிருக்கு அது வந்து ஒரு வாழ் மாதிரி, அது அன்னி டேட்டுக்கு ஒன்று கழிஞ்சதுன்னா உங்களுடைய ஃபுல் வாழ்நாளுடைய மொத்த வருஷத்தில் ஒரு நாள் குறையுது அப்படின்னு யார் உணர்றாங்களோ அவங்க அறிவானவங்க அப்படின்னு சொல்கிறார். அதனால் என்ன நல்லது செய்யணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் இன்றே செய்க, அதை நன்றே செய்க. போன நாளும் போன கழிஞ்சு போன நேரங்களும் நமக்கு திரும்பி வரவே போகிறதில்லை. குறள் எண் 335. நாச்செற்று விக்குள்மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். நாக்கு மேலே இழுத்து விக்கல் வரத்துக்கு முன்னாடி பாருங்களேன், வேல் மூச்சு அப்படி இழுக்கிற போது நாக்கு உள்ளே தான் போகுது. எவ்வளோ அனுபவிச்சு சொல்கிறார். அப்படி வர்ற நேரத்துக்கு முன்னாடியே, அந்த விக்கல் வர்றதுக்கு முன்னாடி, அதாவது இறக்கிறதுக்கு முன்னாடிங்கிற நல்வினை செய்யணும். நம்ம எதையுமே நாளைக்கு பண்ணலாம், அப்புறம் பண்ணலாம் அப்படின்னு போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா எப்போ வந்து இந்த நாக்கு உள்ளே போய் விக்கல் வரும், எப்போ நம்ம இறப்போன்னு தெரியாது. அதனால் நல்ல வினைகளை எப்பெல்லாம் நினைக்கிறோமோ அப்போல்லாம் உடனே செய்யணும். ஏதோ ஒரு படத்தில் ஜெயம் ரவி, அதாவது இப்போத்தைய ரவி மோகன் சொல்லுவார், கெட்டவன் வந்து எதையுமே யோசிக்கிறது, அதாவது நாள் நட்சத்திரம் பார்க்குறதே இல்லை, அப்பப்போ அவங்க அவங்களோட தீவிரவாத செயலை செஞ்சு முடிச்சிடுறாங்க. நல்லவன் தான் என்ன செய்கிறான், இந்த நாளில் செய்வேன், அந்த நாளில் செய்வேன், இவன் பிறந்த நாளுக்கு செய்வேன் அப்படின்னு பார்த்து நல்லது செய்கிறதே இல்லை. அதைத்தான் இங்கே திருவள்ளுவர் சொல்கிறாரு. உனக்கு எப்போ சாவு வரும்னு தெரியாது, எப்போ முடியாதன்மை வரும்னு தெரியாது, அதனால் நல்லது ஒன்று செய்யணும்னு நினச்சா உடனே செய்க அப்படிங்கிறார். எண் 336. நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. நெருநல் அப்படின்னா நேத்திக்கு உள்ளொருவன், நேத்திக்கு இருந்த ஒரு ஆள் இன்னைக்கு இல்லை அப்படிங்கிற பெருமை தான் இந்த உலகுக்கு இருக்குது அப்படிங்கிறார். நம்மளே நம்மளோட வாழ்க்கையில் அதை நிறைய பார்த்துருப்போம். நேத்தி தானே இப்போ அவங்கக்கிட்ட பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே அவன் கிட்ட இந்த மாதிரி பேசினாங்க, ஆனால் இப்போ இப்படி போயிட்டானே அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த நிலையாமை, உயிருங்கிறது இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு இருக்கும் அப்படிங்கிற எந்த விதமான நிச்சயமும் இல்லை அப்படின்னு அறிவுறுத்துறார். எப்போ வேணாலும் நம்ம பயணப்படுறோம், எப்போ வேணாலும் அந்த உயிர் பிரிஞ்சு போகும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு இருந்ததுன்னா லக்கேஜ் நிறைய சேர்க்க மாட்டோம். உதாரணத்துக்கு பாருங்களேன், அடிக்கடி இந்த ஷார்ட் ட்ரிப் பண்ணுறவங்கெல்லாம் எப்போவுமே கையில் பெரிய பேக்கேஜஸ் தூக்கவே மாட்டாங்க. சுமைகளாகிய நம்ம எமோஷன்ஸு, நம்மளுடைய ஆசா பாசங்களெல்லாம் கண்டிப்பாக நம்ம வச்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை. தூக்கின்னு தூக்கின்னு எவ்வளோ தூரம் போக போகிறோம், என்னைக்கு இறப்போங்கிறது நமக்கு தெரியவே தெரியாது. அப்போ அது வரைக்கும் அந்த லக்கேஜை ஏன் தூக்கிட்டு, ஷார்ட் ட்ராவலுக்கு மினிமம் லக்கேஜ் நமக்கு ஹெல்ப்ஃபுல் ஆகிற மாதிரி நம்மளுடைய மனசுலேயும் நம்ம உடம்புலையும் பாரங்களை சேர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். உண்மை இந்த நிலை நமக்கு புரிஞ்சதுன்னா நம்ம அந்த அளவுக்கு சுமைகளை சேர்த்துக்கொள்ள மாட்டோம். குறள் எண் 337. ஒரு பொழுதும் வாழ்வது அறியார் கருதுப கோடியும் அல்ல பல.
ஒரு பொழுதும் வாழ்வது அறியார். அதாவது நம்ம என்றைக்குமே நம்மளோட உயிரும் உடம்பும் தனித்தனி அப்படின்னு தெரியாமல் வாழ்கிறவங்க, வாழ்க்கைனா கண்டிப்பாக அது முடிய போகுது தான். ஆனால் அந்த உடம்பு தான் அழிஞ்சு போகும், நம்மளுடைய ஆன்மா கண்டினியூஸாக ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்குது அப்படிங்கிறத அறியாதவங்க தான் கோடி கோடியான எண்ணங்களையும் செல்வங்களையும் அதை பற்றி நினச்சிக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறார். ஆமாங்க, உதாரணத்துக்கு எடுத்து பாருங்களேன். நீங்கள் வருஷத்தில் ஒரு தடவை தான் ட்ராவல் பண்ணுறோம் நம்ம அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்? அந்த ட்ராவல் பண்ணுற அந்த டேஸ்லலாம் என்னென்ன கலர் ட்ரெஸ்ஸு போடணும், எப்படி ஃபோட்டோ எடுக்கணும், என்ன மாதிரியெல்லாம் உடைகள் அணிவிக்கணுங்கிற எண்ணத்துலேயே தான் இருப்போம். அதாவது இங்கே இதை எப்படி அனுபவிக்கிறது அப்படிங்கிற எண்ணம் மட்டுமே இருக்கும். ஆனால் அப்படி ஷார்ட் ட்ரிப் நான் அடிக்கடி போயிட்டு போயிட்டு வரேன்னா இந்த ட்ரிப்புக்கு இந்த ட்ரெஸ், அந்த ட்ரிப்புக்கு அந்த ட்ரெஸ்ஸு நம்மளோடது நிலை நின்று போயிடும். அப்போ இந்த உலகத்தில் நான் நிலைச்சு நிற்க போகிறது இல்லை, நான் இந்த இது மாறி போகுது தான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நல்ல புண்ணியவான், நல்ல அறிவுடையவர் என்ன செய்வான்? தன்னோட புண்ணிய பேலன்ஸை ஏற்றிக்குவான். அடுத்த ஜென்மாக்கு போகும்போது நம்ம இன்னும் சிறப்பாக இருக்கணும், இல்லைன்னா நமக்கு வீடு பேடு வரணும் அப்படின்னு நினச்சி போவான். மனசில் ஒரு திருப்தியும் வந்துடும். அடுத்தடுத்து ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கவங்களுக்கு அந்த அளவுக்கு அவங்க கையில் சேர்த்துக்க மாட்டாங்க. அது மாதிரி நம்ம அடுத்தடுத்து ஜென்மா போயிட்டே இருக்க போகுது அப்படிங்கிறபோது இந்த கஷ்டம் இன்னைக்கு இருக்குது, அடுத்ததில் நமக்கு மாறும். இந்த வாட்டி நம்ம பிச்சைக்காரனாக பிறந்திருக்கோம், அடுத்த ஒரு வேலைக்காரனாக பிறந்திருக்கோம், அடுத்த வாட்டி நம்ம நல்ல ஒரு நிலையில் பிறக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவனும் அதை உணர்ந்துக்குவான். அதே மாதிரி போரும் போரும் இப்படி சும்மா சும்மா பிறந்து பிறந்து என்ன செய்கிறோம் நம்ம? இந்த இன்பம் துக்கம் ரெண்டும் மாறி மாறி வர்றது தான் வாழ்க்கை. ஒரு சீராக நமக்கு துன்பம் வராது, ஒரு சீராக நமக்கு இன்பம் வராது. இப்படி இதில் வாழ்ந்திருக்க காட்டிலும் பேரின்பம்னு சொல்லக்கூடிய அந்த முக்தி அடையிறதுக்கு ஆசைப்பட்டு போவான். பக்தியை பரப்புறதுக்கு வந்த அந்த ஆழ்வார்கள் ஒரு ஒரு பாட்டிலும் புலம்புறது என்னை எப்போ சேர்த்துக்குவ அப்படின்னு தான். இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டே இருக்கிறது என்னைக்கா இருந்தாலும் மறைவு உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சிட்டு இருந்தோம்னா வீடு பேரை நோக்கி நம்மளுடைய கோல் அமையும்னு சொல்கிறார். குறள் எண் 338 அதை தெளிவாக வலியுறுத்துறார். குடம்பை தனித்துவ ஒழிய புல் பரந்தற்றே உடம்போடு உயிரிடை நட்பு அப்படிங்கிறார். அதாவது இந்த உயிருக்கும் உடம்புக்கும் என்ன ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னா, ஒரு கூட்டை, அதாவது முட்டையோட ஓடை உடச்சி எப்படி ஒரு பறவை பறந்து போகுதோ அது மாதிரி ஒரு ஸ்டேஜில் வளர்ந்தது. அந்த காலகட்டம் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு முட்டைக்கும் ஒரு ஒரு காலகட்டம் இருக்குது. ஒன்று 3 மாதத்தில் வெளி வந்துடும், ஒன்று 8 மாதம் வெளி வரும், ஒன்று ஒரு 12 மாதம் கழித்து வெளியில் வருது. இப்படி அந்த நேரம் வரும்போது அந்த கூட்டை விட்டு பறவை எப்படி பறந்து போகுதோ அந்த மாதிரி இந்த உடம்புல இருக்கிற உயிரும் அதுக்குரிய காலகட்டம் வந்ததுக்கப்புறம் பறந்து போயிடும் அப்படிங்கிறார். ஏன் இங்கே பறவையை சொல்கிறார்? புல்லுங்கிறது பறவை. ஏன் பறவையை சொல்கிறாருன்னா, மற்ற ரெப்டைல்ஸுடைய முட்டைகள்னால் இப்போ இது உதாரணத்துக்கு பல்லி எடுத்துங்கன்னா அதோட முட்டை பல்லி என்ன செய்யும் அப்படின்னு நகர்ந்து தான் போகும். ஆனால் உயிர் நம்மளை விட்டு பிரிஞ்சு அடுத்த செகண்டே பறந்து போயிடுமா. அதனால இங்கே பறவையோடு ஒப்பிடுறார். வேளுக்குடி ஐயா சொல்கிற போது சொல்வார், இதை தாண்டி பல உலகங்கள் இருக்குது. அந்த பல உலகங்களை அந்த ஒரு வருஷ கேப்பில் அந்த கடந்து போகுதான் அந்த ஆன்மா. அப்போ அது நான் நகர்ந்து போனாவோ ஊர்ந்து போனாவோ சரியாக இருக்காது, பறந்து தான் போகணும். இதை தான் இங்கே வள்ளுவரும் சொல்கிறார். ஒரு காலகட்டம் வந்ததும் எப்படி இந்த ஓட்டை உடைச்சி ஒரு பறவை பறக்குதோ அது மாதிரி நம்மளது உயிரும் பறந்துடும். அத்தகைய நிலையாமை தன்மை கொண்டது உயிர் அப்படின்னு சொல்கிறார். குறள் எண் 339. உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு அப்படிங்கிறார். உறங்குறது மாதிரி இருக்குமா, தூங்குறது மாதிரி இருக்குமா நம்மளுடைய சாவு. அதே மாதிரி எழுஞ்சு முழிச்சு பார்த்தா பிறப்பது மாதிரி இருக்கும் அப்படிங்கிறார். அப்போ அந்த இடப்பட்ட கிடக்கிற காலங்களை என்ன நடக்கும் நமக்கு தெரியறதில்லை தான். ஐயா வேளுக்குடி ஐயாவும் அப்படி தான் சொல்லுவார். அதாவது நம்ம செத்த எல்லா ஆன்மாக்களும் சொர்க்கம் நரகம்னு போகிறது கிடையாது. அந்த புண்ணிய பேலன்ஸ் ரொம்ப இருந்தால் தான், பாவ பேலன்ஸ் ரொம்ப இருந்தால் தான் அதுக்கேற்ற மாதிரி ஆகும். நம்மளே போல் மீடியமாக தப்பு செஞ்சுட்டு ஒரு மீடியமாக நல்லா செய்கிறவங்களாம் அப்படியே திருப்பி அடுத்த அடுத்த இதுக்கு போயிடுறோம், பிறவிக்கு போயிடுறோம். இந்த ஜாதகத்தில் வந்திருக்கும் பாருங்கள், பிறக்கும் செல் இருப்பு அப்படின்னு. எப்போ நம்ம செத்தம்போது எந்த திசையில் சாகிறோமோ அந்த திசையோட தொடர்பும் அப்படியே அடுத்தது போகும். இது இவர்கள் சொல்வது நிரூபிக்கிற மாதிரி தான் இருக்குது. நம்மளோட பாவ புண்ணிய பேலன்ஸுக்கு ஏற்ற மாதிரி எங்கேயோ ஒரு இடத்துல பிறந்துடுறோம். வச்சு செய்கிற அம்மா அப்பாட்ட பிறக்கிறோமா, இல்லை ஏழ்மையாக இருக்கிற அம்மா அப்பாட்ட பிறக்கிறோமா, இல்லை நம்மளே ராஜா மாதிரி பார்த்துக்கிற அம்மா அப்பாட்ட பிறக்கிறோமாங்கிறது நம்ம வாங்கிட்டு வந்த கர்ம வினையோடது. இன்றைக்கி அப்படியே தூங்குற மாதிரி நம்ம படுத்து கிடக்கோம். உடனே என்ன ஆகிடுது, அடுத்ததில் திருப்பி கண்ணு முழிக்கிற டயத்தில் பார்த்தா ஒரு கர்ப்பப்பைக்குள்ளே உட்காந்துருப்போம். ஒருத்தன் தூங்கினா கண்ணு விழிச்சே ஆகணும், கண்ணை திறந்தே ஆகணும். அதே மாதிரி கண்ணை திறந்து அடுத்தது திருப்பி தூங்க போகும்போது கண்ணை மூடுறான். அது மாதிரி தான் உலக வாழ்க்கைங்கிறார். பிறப்புன்னு இருந்தால் இறப்புங்கிறது உறுதி தான் அப்படிங்கிறார். இந்த உடம்புடைய நிலையாத்தன்மையை இங்கே சொல்கிறார். குறள் 340. புக்கில் அமைந்தென்று கொல்லோ உடம்பினுள் துச்சில் இருந்த உயிர்க்கு. உடம்பினுள் துச்சில் இருந்த உயிருக்கு, அதாவது இந்த துச்சில் அப்படின்னா நோய், புழுக்கள். புழுக்கள்ங்கிறது நம்ம பாக்டீரியா நினச்சிக்கலாம். பாக்டீரியா, வைரஸ், எல்லா நுண்ணுயிரும் உடம்புல இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இருக்கிற அந்த உடம்புக்குள்ளே இருக்கிற உயிருக்கு புக்கில் அமைந்தென்று கூட எங்கேயாவது ஒரு நிரந்தரமான நல்ல வீடுன்னு இருக்கா அப்படின்னு கேட்குறார். எந்த பிறவி எடுத்தாலும் நம்ம உடம்புக்குள்ளார நோயும் இருக்குது, நுண்ணுயிர் கிருமிகளும் இருக்க தான் செய்யுது. என்ன அதோட வீரியம் தான் மாறுபடுது. ரொம்ப வந்து சிலருக்கு தாங்கக்கூடியதாக இருக்கும், சிலருக்கு தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும். எப்படின்னாலும் அது உள்ளுக்குள்ளார ஏதாவது ஒரு கெடுதல் பண்ணிக்கிட்டே தான் இருக்குது. அப்படி இருக்கிற அந்த உடம்புக்குள்ளார இருக்கிற அந்த உயிருக்கு எங்கேயாவது புக்கில் நிலையான வீடு எங்கேயாவது இருக்கா அப்படின்னு கேட்குறார். ஆமாங்க, எனக்கு கூட அந்த சந்தேகம் வருது தான். யோசிச்சு பாருங்களேன், நிலையாக நமக்கு இந்த உயிருக்கு என்ன உடம்பு தான் கிடைக்க போகுது? போன ஜென்மால என்ன பிறந்தோன்னு தெரியாது, எத்தனை ஜென்மா எடுத்தோன்னு தெரியாது. சரி, இனிமேல் நம்ம போக போகிறது ஒரு வேளை வீடு பேருன்னு வச்சுக்கோம். அந்த வீடு பேரும் நமக்கு அது நிலைக்குமாங்கிற சந்தேகம் வரதானேங்க செய்யுது. ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன், நித்திய சூரிகள் அப்படின்னா எப்போதுமே இறைவனோடே இருக்கிறவங்க. பட் அவங்களும் பூலோகத்தில் பிறந்து நமக்கு நல்லது தரணும், நம்மை திருத்தணும்னு வந்து பிறக்கிற மாதிரி ஆயிடுது இல்லையா? கேள்வியை கேட்டவரே விடையும் தருவார் என்ற நம்பிக்கையில் அடுத்த அதிகாரத்தை நோக்கி பயணிக்கலாம். நன்றி. வாழ்க தமிழ், வளர்க அறம்.